நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய கோகுல அஷ்டமி அன்று செய்ய வேண்டிய மூன்று எளிய வழிபாட்டு முறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோகுல அஷ்டமி எப்போ வருகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை. அஷ்டமி அன்று முழுவதுமே இருக்கிறதுனால காலை மாலை எந்த நேரம் உங்களுக்கு தோதுவாக இருக்கின்றதோ அந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். மாலை நேரத்தில் கிருஷ்ணர் பாதம் பதித்து வாசல்லிருந்து வீடு வரைக்கும் நீங்கள் எந்த இடத்துல பூஜை செய்கிறீங்களோ அது வரைக்குமே, அதுவும் பூஜை செய்கிற இடத்துல வலது கால் வந்து இருக்கிற மாதிரி பாதம் பதிக்க வேண்டும். பாதம் பதித்து உங்கள் வீட்டில் உள்ள கிருஷ்ணர் படமாக இருக்கட்டும், இல்லை கிருஷ்ணர் சிலையாக இருக்கட்டும், அவர்களுக்கு நல்ல அலங்காரம் பண்ணி அவருக்கு பிடித்த வெண்ணெய் மற்றும் தின்பண்டங்கள் வைத்து அவர்களை தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாடு செய்யலாம். இது ஒரு முறைகள் தான். இன்னும் இரண்டு எளிய முறைகள் ஃபுல் வீடியோ லிங்க் கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும்.